மாம்பளைங்களுக்கு கவனி.
Good morning master.
Krishna வாங்க.
Master என்ன மாஸ்டர்?
நீ எங்க படிக்கிற?
காலேஜ்ல.
இங்க என்ன பண்ற?
பார்ட் டைமா வேலை பார்க்கறேன்.
உன்னை வேலைக்கு சேர்த்து விட்டது யாரு?
Supreme court judge.
சாதாரண சப்ளையர் வேலைக்கு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி ரெக்கமெண்டேஷன் தேவைப்படுது. ஆனா நான் அவருக்காக உன்னை வேலைக்கு சேர்க்கல. உன்ன மாதிரி அழகான காலேஜ் பசங்க பத்து பேரை வேலைக்கு சேர்த்தா உங்களை பாக்குற சாக்குல ஒரு நாற்பது காலேஜ் பொண்ணுங்க வருவாளுங்க. அவங்கள பாக்குற சாக்குல வயசானாலும் பிஸ்தா திங்களான்னு ஒரு நாற்பது கேழனுங்க வருவானுங்க. அப்படியே நம்ம பிஸ்தா பிசினஸ் பிக்கப் ஆயிருன்னு பார்த்தா நீ நெத்தியில குங்குமம் போட்டு வச்சு பொம்பளை மாதிரி வர பொம்பளைங்களை ஸ்டிக்கர் போட்டு மாறிட்டாளுங்க.
மாஸ்டர் தப்பு தான் மாஸ்டர். இனிமே ஜென்மத்துக்கு நான் குங்குமம் வைக்க மாட்டேன். போதுமா? ஆளை விடுங்க.
அஸ்கர் வாய்ப்படி, நீ எந்த பக்கம் நுழைஞ்சாலும் என் கண்ணுல தப்பிக்க முடியாது. ஏன்னா என் கண்ணுக்கு பவர் அதிகம். அதனால தான் எனக்கு கண்ணன்னே பேர் வச்சாங்க. ஏன் லேட்டு?
இல்ல மாஸ்டர், நான் காலேஜ்ல இருந்து கிளம்புனேனா அப்ப எங்க ப்ரொஃபசர் மேடம் உங்களை பத்தி புகழ ஆரம்பிச்சிட்டாங்க.
ப்ரொஃபசர் மேடமா என்ன பத்தி புகழ்ந்தாங்களா?
ஆ ஆ அது அந்த அந்த பீட்சா கார்னரை நீங்க ரொம்ப கலர்ஃபுல்லா டெக்கரேட் பண்ணிருக்கீங்களா?
என்னன்னு?
உங்களோட கலர் சென்ஸ் ரொம்ப அருமையா இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் நீங்க கொஞ்சம் ஃப்ரீயா இருந்தீங்கன்னா.
ஃப்ரீயா இருந்தா வீட்டுக்கு வந்து இன்டீரியர்ல
அவங்க வீட்டுக்கு வந்து இன்டீரியர்ல இன்டீரியர் டெக்கரேட் பண்ண முடியுமான்னு கேட்டாங்க.
டாக்டர் டாக்டர்
ம் வடை உப்பு ஜாஸ்தி இல்லை?
ஒன்னா நம்பர் பேஷண்ட்டுக்கு பிரஷர் ஒன் நைன்டி ஆயிடுச்சு டாக்டர்.
ஏன் அப்படிலாம் ஆகுது தெரியுமா? இப்போ உங்கள் அப்பா சமைக்கும் போது கரெக்டாக இருந்தது, ஆனால் உங்கள் அம்மா சமைக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் எல்லாத்துலையும் உப்பு ஜாஸ்தி, அதான் ப்ரெஷர் ஏறி போகுது. நீ போமா வேலையை பாரு.
டாக்டர், ஆபரேஷன் பண்ண வேண்டிய பேஷண்ட்டுக்கு பிளட் டெஸ்ட் எடுத்தாச்சு, யூரின் டெஸ்ட் எடுத்தாச்சு, சுகர் டெஸ்ட் எடுத்தாச்சு.
வேறு ஏதாவது பாக்கி இருக்கா?
உயிர் மட்டும் தான் பாக்கி இருக்கு.
ஏன் அதே எடுத்துலான்றியா?
விட்டு அதையும் எடுத்துருவீங்களா?
நீ ஏன் டென்ஷன் ஆகிற? முதல்ல ஜிப்பை போடியா, பார்க்குறவங்க டென்ஷன் ஆகிட போகிறாங்க. நீ அந்த பக்கம் திரும்புமா,
ஆமா ஆமா, அப்படியே பார்த்துட்டாலும் அங்கே என் தம்பி ஒன்றரை மணி நேரமா ஆபரேஷன் தேட்டரில் உயிருக்கு போராடிட்டு இருக்கான். நீங்க மூன்றரை மணி நேரமா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்க.
கொஞ்சம் ரசித்து சாப்பிட்ற, என்ன தப்பு?
அவன் இருக்கானா போயிட்டானானே தெரியலையே.
நான் போகிறதானே அவன் போகிறதுக்கு. இந்த மினரல் வாட்டர் என்ன லோக்கலாக வாங்குறதா?
ஆமாங்க.
அதான்
என்னது பல்லு குச்சி போட என்ன தேடுறீங்களா?
ம்
போடுங்க டாக்டர், அப்படி போங்க டாக்டர் உள்ள.
அது இந்த கத்திரி வச்சு கட் பண்ண போகும்போது தான் காஃபி ஷாப்பில் ஞாபகம் வருது.
என்னது கட் பண்ணிட்டீங்களா?
ஆ யோ, உன் தம்பி போயிச்சிட்டாயா?
என் தம்பி போயிட்டானா? ஆ பொழைச்சிட்டானா?
ஐயா டாக்டர்.
சரி, நீ இவனை உள்ள தூக்கி போட்டு அவனை வெளியே அனுப்பு.
அதி நல்ல
அங்கிள், எப்படி எல்லாரும் இவ்ளோ கேஷுவலா டீல் பண்றீங்க?
ம் அதான் டாக்டர் சாந்தமூர்த்தி, வாழ்க்கையில் எதுக்குமே சாந்தமாக இருக்கணுமா, டென்ஷனே ஆகக்கூடாது. ஆனால் இனிமேல் நீ இப்படியெல்லாம் வெளியே வராத. இங்கே இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தா டென்ஷன் ஆக மாட்டாங்க. வெளியில் வரும்போது ட்ரெஸ் பண்ணிட்டு வரணும், இல்லைன்னா அக்கா கிட்ட சொல்லுவேன்.
அங்கிள்
நல்ல காலம் இங்கிலீஷில் கூப்பிட்டே, தமிழில் மாமான்னு கூப்பிடாம. ஆ, ரிலாக்ஸாக கண்ணை திறந்து பாருங்க. இது எத்தனை சொல்லுங்க பார்ப்போம்.
நாலு.
அது எப்படி பார்க்காமே சொல்கிறீங்க?
டாக்டர், நீங்க யாரு கட்டு பிரிச்சாலும் எப்பவுமே நாலு தான் காட்டுவீங்கன்னு இவர் சொல்லிட்டார் டாக்டர்.
ராத்திரி போடும்போது உளறிட்டல.
நீங்கள் பேஷண்ட்டுக்கு மருந்து மட்டும் கொடுக்குறதில்ல, மருந்தும் கொடுக்குறீங்க. Very good. ஆமாம், உங்களுக்கு மண்டையில் எப்படி அடிப்படுதுன்னு ஞாபகம் இருக்கா?
இருக்கு டாக்டர்.
எப்படி?
பிஸா கார்னர்ல நல்ல பிஸி அவர்ஸ்ல இந்த சாஸ் ஸ்டாண்டுல உடன் பீஸ் அதை எடுத்து என் மண்டையில யாரோ அடிச்சிட்டாங்க டாக்டர்.
ஆ, பிஸா கார்னர்லையா?
ஆமா டாக்டர்.
எப்போ?
சண்டே.
லாஸ்ட் சண்டேயா?
மண்டேல.
சண்டேலையா மண்டேலையா?
டாக்டர் அடிச்சது சண்டையில டாக்டர், பட்டது மண்டையிலன்னு.
ஓ, அப்போ சண்டேல அடிச்சது மண்டையில பட்டிருக்கு.
டாக்டர், சண்டே அடிச்சு சண்டையில பட்டுடுச்சு, ஆனா என் மண்டையில பட்டுச்சு.
ஆமா, அடிச்சவனை உங்களுக்கு அடையாளம் தெரியும்?
இதே சுருட்ட முடி, இதே ரவுண்டு தலை, இதே உடம்பு, இதே ஹைட்டு, இதே வெயிட்.
ம்.
ஆனா நான் பார்க்கும்போது ஹை ஸ்பீட்ல திரும்பிட்டான் டாக்டர்.
ம்.
என்னைக்கு இருந்தாலும் அவன் என் முன்னாடி திரும்பி நடப்பான். அன்னைக்கு நான் விட மாட்டேன் டாக்டர்.
அப்போ அவனை பின்னாடி பார்த்தா தான் உங்களுக்கு அடையாளம் தெரியும், முன்னாடி பார்த்தா தெரியாது.
ஆமா டாக்டர். தெரியாது doctor.
Doctor, Patient cure ஆயிட்டாரு, அவரை டிஸ்சார்ஜ் பண்ண ஏற்பாடு பண்ணுங்க.
Yes doctor. Okay doctor.
ஏன் டாக்டர் ரிவர்ஸ்ல போறீங்க?
வேண்டுதல்.
டாக்டர் என்ன டாக்டர் இவ்வளவு காசு வாங்குறீங்க?
பார்த்துட்டியா?
ஒரு கலர் டிவி வாங்கி வைக்க கூடாதா? பிளாக் அண்ட் ஒயிட் டிவி வச்சிருக்கீங்க. அன்பே பிளாக் அண்ட் ஒயிட்ல பார்த்தா நல்லாவா இருக்கு?
ம், இனிமே டிஸ்கஸ் பண்ணி பிரயோஜனமே இல்லை. இப்போ கண் இல்லாத குருடா இருக்கான் இல்லையா, அத மாதிரி இவன் கலர் இல்லாத குருடன், அவ்வளவுதான். வாழ்க்கையில யாருக்குமே கிடைக்காத ஒரு பாக்கியம் அவனுக்கு கிடைச்சிருக்கு. That's all.
இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சதுக்காக இந்த வருஷமாவது உங்களுக்கு அவார்டு கிடைக்கணும் டாக்டர்.
இந்த சந்தோஷத்தை அவங்ககிட்ட நம்ம பகிர்ந்துக்கணும் இல்லையா? Come, no back. வாழ்க்கையில பின்னுக்கு வர்றது எவ்வளவு கஷ்டம் பார்த்தீங்க இல்ல?
என்ன டாக்டர் தட்டு தடுமாறி வரீங்க? காலையில நீங்களும் போட்டீங்களா?
சேச்சே, ஒரு சின்ன டிஸ்கஷன் உங்களை பத்தி.
எப்படி எனக்கு ஃபீஸ் ஏத்தலான்னு தானே?
ஐயா, ஆடு மாடுங்கிட்ட நாங்கள் ஃபீஸ் வாங்குறதே இல்லை.
ஆடு மாடுங்களா?
ஆமா, இப்போ ஆடு மாடுங்கள்லாம் இருக்குது, அதுங்களுக்கெல்லாம் நல்லா கண்ணு தெரியும், ஆனா கலர் தெரியுமா?
ஆமா, தெரியாது.
அதே மாதிரி இனிமே உங்களுக்கும் கலர் தெரியாது, ஆனா கண்ணு தெரியும்ல, சந்தோஷப்படுங்க.
டாக்டர் என்னத்த சந்தோஷப்படுறது, கலரே தெரியாதுங்கிறீங்க.
அதனால என்ன, இப்ப எருமாடு, பன்னி, கழுதை இதுங்களுக்கெல்லாம் கலரா தெரியுது, அதுங்களை மாதிரி நீங்களும் சந்தோஷமா இருங்க.
ஆமா, ஏற்பாடு பண்ணீங்களா வேலைக்கு போதா? நான் வேலைக்கு போகணும், மத்தவங்கள பார்க்கணும்.
அதனால என்னப்போ, உங்களுக்கு கலர் தெரியாதுங்கிறது மத்தவங்களுக்கு தெரியாது, ஆனா மத்தவங்களுக்கு தெரியுற கலர் உங்களுக்கு தெரியாது. சிம்பிள்.
எப்பவுமே டாக்டருங்க எழுதுனாதான் புரியாது, இப்ப பேசினாலே புரிய மாட்டேங்குது.
ஏன் பொல பொலன்னு புலம்பிட்டு இருக்கிய? எல்லாம் தெரியும், ஆனா கருப்பு வெள்ளையா தெரியும். அப்படித்தான்.
இனிமே நீங்க பார்க்க போற உலகம் ஒரு புதிய உலகம், புதிய வானம், புதிய பூமி, பட் பிளாக் அண்ட் ஒயிட்ல. That's all. Enjoy.
புதிய வானம் வானம் வானம், புதிய பூமி பூமி பூமி, எல்லாம் பிளாக் அண்ட் ஒயிட்டில் தெரிகிறது. எது விபூதி எது குங்குமம் தெரியலையே. இதுதான் விபூதி. எனக்கு கலர் தெரியாதுங்கிற விஷயத்துல இன்னைக்கு ஒவ்வொருத்தனும் எப்படி சமாளிக்க போறேனோ. சார் சார் என்ன சார் இது? நீங்க ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனர், ஆம்பளை சிங்கம், உங்களை பார்த்தா அந்த ஊரே நடுங்குது. நீங்க போய் இப்படி அழுவலாமா சார்?
நீ என்ன புரிஞ்சுக்கிட்ட அளவு கூட என் பொண்டாட்டி என்ன புரிஞ்சுக்கலையப்பா.
ஏன் வீட்டை விட்டு ஓட்டாங்களா?
அப்படி ஓடினா தான் சந்தோஷப்பட்டிருப்பேன். கூட இருந்தே குடிய கெடுக்கிறாப்பா.
என்ன சார் ஆச்சு?
பெருசா ஒண்ணும் இல்லப்பா. வர்ற வழியில என் பழைய செட்ட பொண்ண பார்த்தேன். அவளும் சிரிச்சா நானும் சிரிச்சேன். இதே பொண்டாட்டி பார்த்துட்டா.
அது போதுமே
வீட்டுக்கு போனா அடி பின்னி எடுத்துருவா. அதுக்கு பயந்துகிட்டு தாஜா பண்ணலான்னு பிசாக்காரன் குட்டியாந்தா உள்ள வர மாட்டேன், வெளியே இல்லையே அடம்பிடிக்கிறாப்பா.
சார். நீங்க கவலைப்படாதீங்க, உங்க பொண்டாட்டிய நான் சமாதானம் பண்ணி கூட்டு வரேன் சார். அங்க நிக்கிறாங்களே, அதுல யார் சார் உங்க பொண்டாட்டி?
அதோ பச்சை கலர் புடவை கட்டிக்கிட்டு பத்திரகாளி மாதிரி இருக்காளே, அவதான் என் பொண்டாட்டி.
பச்சை கலர் புடவையா?
ஏன் என் பொண்டாட்டி பச்சை கலர் புடவை கட்டக்கூடாதா?
கட்டலாம், இருந்தாலும் வேற ஏதாவது ஒரு அடையாளம் சொன்னீங்கன்னா.
ஏய்யா, பச்சை கலரை விட வேற அடையாளம் வேணுமா? உன்னால முடியாதுன்னு சொல்லேன்.
இல்ல, முடியாது என்று சொல்ல என் அகராதியில் கிடையாது. வரேன். இதுல பச்சை புடவை யாரு கட்டிருக்காங்கன்னு தெரியலையே. சார்
சார்னு என்னைய கூப்பிட்டீங்க? என்ன சார்னு கூப்பிட்ட மொத ஆளு நீங்க தான். என்ன வேணும் சொல்லுங்க.
அதோ கொஞ்சம் பொண்ணுங்க நிக்கிறாங்களே, அதுல பச்சை புடவை கட்டின பொண்ணு யாரு?
அந்த பொண்ணு யாருன்னு எனக்கு எப்படிங்க தெரியும்? நானே ஊருக்கு புதுசு.
சாரி, கேள்வி மாத்தி கேக்குறேன், அப்ப உங்களுக்கு புரியும். அங்க கொஞ்சம் பொண்ணுங்க நிக்கிறாங்கல்ல, அதுல எந்த பொண்ணு பச்சை கலர் புடவை கட்டி இருக்கு?
கருப்பச்சையா கிளிப்பச்சையா?
போச்சுரா, பச்சையில எத்தனை பச்சை இருக்கா? கலர் தெரியுற காலத்துலாம் தெரியாம போச்சு. அண்ணே, கரும் பச்சையோ வெறும் பச்சையோ ஏதோ ஒரு பச்சையை சொல்லுங்கண்ணே.
அந்த மஞ்சள் புடவை கட்டி இருக்குல்ல, அதுக்கும் அந்த சிவப்பு புடவை கட்டி இருக்குல்ல, அதுக்கும் நடுவுல நிக்கிறதா பச்சை கலர் புடவை.
யோ, எனக்கு பச்சை கலரே தெரியலன்னு சொல்றேன், அப்புறம் மஞ்சள் சிவப்புன்னு கடுப்பேத்துறியா நீ?
ஏண்டா உனக்கு நான் தெரியுறேன், அந்த பொண்ணுங்க தெரியறாங்க, அவங்க கட்டிருக்கிற புடவைங்க தெரியுது, அந்த புடவை கலர் மட்டும் தெரியலையா? என்ன காலையில ஃபுல்லா யாய் என்ன சார்னு கூப்பிட்டியே, அப்பவே நினைச்ச ஏதோ ஒண்ணு நடக்க போகுதுன்னு.
என்ன சார்னு கூப்பிட்டதே தப்பு, வேற வழியில நானே ட்ரை பண்றேன். மேடம், சார் உங்களுக்காக வெயிட் பண்றாரு. உங்களதுல யாரு இப்போ?
ஆமா, நான் தான், நான் தான்.
நீங்க தானா?
அவர் உள்ள வெயிட் பண்றாரு.
ஆமா, உங்களை கூப்பிடுறாரு.
எப்படி இன்னும் மேட்டர் பத்தி பேசவே இல்லையே?
அதனால என்னங்க, எது வந்தாலும் உள்ள போய் பேசிக்கலாம், இங்க எதுக்கு பப்ளிக்ல?
சரி, ஓகே, வாங்க போலாம்.
வாங்க வாங்க வாங்க. சார், உங்க பொண்டாட்டி தங்கமானவங்க, அவங்கள போய் தப்பு தப்பா சொன்னீங்களே, கூப்பிட்ட உடனே வந்துட்டாங்க. இனிமேலாம் சந்தோஷமா இருங்க.
அண்ணு, கூப்பிட்ட உடனே வந்துட்டியே.
யார் கூப்பிட்டா என்ன, எனக்கு அமௌண்ட் தானே முக்கியம்.
அமௌண்டா? புடவை மாத்திட்டே உள்ள. பங்கஜோ,
ஐயோ, இதுக்கு தான் நீ தினமும் பீஸா கார்னருக்கு வரியா? இங்க வந்து செட் பண்றதுக்கு ஆள் ரெடி பண்ணி வச்சிருக்கியா? வீட்ல வாங்குற உத பத்தாது, இங்க வந்து வாங்குறதா புத்தி வருமா? நீ வீட்டுக்கு வாயா, அடுப்புல கரண்டியை காய போட்டு வச்சிருக்க.
ஏதோ டேஸ்ட் ஒத்து வரலன்னு சொன்னீங்களாமே, Any taste problem?
Hotel taste இல்ல மேன், என் உள் மனசு டேஸ்ட் சொன்னேன்.
உள் மனசு டேஸ்டா? ஒண்ணுமே புரியலையே.
டேஸ்ட்ல எவ்வளவோ இருக்கு. உதாரணத்துக்கு எனக்கு ஷாருக் கான் பிடிக்கும்.
ஷாருக் கானா? யார் அவன்? நான் தாங்க அகில உலக ஷாருக் கான் தலைமை ரசிகர் மன்ற தலைவரே.
அப்படியா? எனக்கு மேஜிக் ஷோனா ரொம்ப பிடிக்கும்.
நான் மேஜிக் ஷோவே நடத்திருக்கேங்க.
ஓ, எனக்கு மழையில நனையறதுனா ரொம்ப பிடிக்கும்.
நீங்க வேற, எங்க அம்மா பிரசவத்துக்கு போகும்போது கொடையை மறந்துட்டு போயிட்டாங்களா? நான் பிறந்ததே மழையில தாங்க.
நம்ம ரெண்டு பேரோட டேஸ்டும் ஒத்து போகுது. நெருங்கி வந்துட்டீங்க.
நீங்களும் தாங்க நெருங்கி வந்துட்டீங்க.
அப்போ ஃபைனல் டெஸ்ட் வச்சுக்கலாமா?
ஃபைனல் டெஸ்டா?
அங்க இருக்கிற தோட்டத்துல உங்களுக்கு பிடிச்ச பூ ஒண்ணு பறிச்சிட்டு வாங்க.
என்னங்க இவ்வளவு சிம்பிளான டெஸ்டா வைக்கிறீங்க? சரி, எனக்கு பிடிச்ச பூவா பறிச்சுட்டு வந்துட்டா?
நீங்க பறிச்சிட்டு வர பூவோட கலரும் என் மனசுல இருக்கிற பூவோட கலரும் ஒத்து போனா?
ஒத்து போனா லவ் பண்ணலான்றீங்களா?
ஆஹா, கல்யாணமே பண்ணிக்கலாம்.
ஐயோ, என்னங்க இவ்வளவு கஷ்டமான டெஸ்டா வைக்கிறீங்க?
நீங்க ஈஸியான டெஸ்ட்னு சொன்னீங்க.
ஈஸி தான், ஈஸி தான். I will try.
பிடிச்ச கலர் பூவா செலக்ட் பண்ண சொன்னாலே இங்க எல்லாம் கருப்பு வெள்ளையா தெரியுதே, எந்த கலரை செலக்ட் பண்றது? இது என்ன கலர்னு தெரியலையே.
ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ, உம்பேர சொல்லும் ரோசாப்பூ, ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ, காற்றில் ஆடும்.
எனக்கு பிடிச்ச கலரை நீங்க செலக்ட் பண்ணிட்டீங்க. இப்போ எனக்கு பிடிச்ச கணவரை நான் செலக்ட் பண்ண போறேன்.
தேங்க்யூங்க. God is great. இல்லனா உங்களுக்கு பிடிச்ச அதே ரெட் ரோஸை நான் கரெக்டா செலக்ட் பண்ணுவேனா?
ரெட்?
Yes, red.
இது ரெட் ரோஸ்.
ஆமா, ரெட் ரோஸ் தான். ஏங்க எனக்கு என்ன கலர் தெரியாது நினைச்சீங்களா?
இது ரோஸ் ரோஸ்.
ஓ, ரோஸ் ரோஸா? ரோஸ் எப்படி கூப்பிட்டாலும் ரோஸ் தானுங்க. நான் பறிக்கும்போது ரெட்டா தானே இருந்துச்சு, எப்ப ரோஸா மாறிச்சு?
எனக்கு பிடிச்ச கலர் தான் உனக்கு தெரியாதுன்னு நினைச்சேன். இப்பதான் தெரியுது உனக்கு எந்த கலருமே தெரியாதுன்னு.
கண்டுபிடிச்சிட்டீங்களா? யார் சொன்னது? எனக்கு பிளாக் அண்ட் ஒயிட் நல்லாவே தெரியுங்க.
பிளாக் அண்ட் ஒயிட்ல ஒரு கலரா? கலர் தெரியாது கவாதி, உனக்கு காதல் ஒரு கேடா?
என்னடா நாங்கெல்லாம் யூனிஃபார்ம் போட்டு நின்னுட்டு இருக்கோம், நீ மட்டும் கோட்டு சூட்டு போட்டு முதலாளி மாதிரி வர?
அது வர வழியில ஒருத்தன் என் மேல சேர் அடிச்சிட்டான். என் ட்ரெஸ்ஸை வாஷ் பண்ணி கொடுத்துட்டு உன் ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு போடான்னு சொல்லி அவன் ட்ரெஸ்ஸை போட்டு வந்துட்டேன். எப்படி இந்த ட்ரெஸ்ல சூப்பரா இருக்கல?
யாரு வக்கீலா சேர் அடிச்சான்? கருப்பு கலர் கோட்டை வாங்கி வந்திருக்க. என்ன கருப்பு இல்லைன்னா கிரே கிரீன் கலரா முக்கியம், கோட்டு தானே முக்கியம்.
அதை விடுங்க மாஸ்டர், எல்லாரும் எதுக்காக வெளியே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
ஸ்ட்ரைக் பண்ண போறோம். யார் அவன்? ஜட்ஜை இப்பதான் ஃபோன் பண்ணாரு, எம்டி வர போறாராம். அவரை welcome பண்ண தான் நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். டேய், எம்டி வரும்போது கூட இருந்து காப்பாத்துறா கலர் ப்ராப்ளத்துக்கு.
பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம்.
டேய் கிருஷ்ணா, முதல்ல எனக்கு கலர் தான்டா தெரியாது, இப்ப அவர் போட்டுக்கிற சட்டையே தெரியலடா.
ஒரு ஷர்ட் இல்லாம தான் வராரு மாஸ்டர்.
ஆ அப்படியா? அமெரிக்கால நாகரிகம் அந்த அளவு முத்தி போச்சா?
இல்ல மாஸ்டர், அவர் கோட் ஷர்ட் போட்டுட்டு தான் வந்தாரு.
உனக்கு எப்படி தெரியும்?
ஐயோ, இதான் அவர் கோட் ஷர்ட்.
அட பாவி, எல்லாரும் வேலைக்கு வேட்டு வச்சிரு போல இருக்கே. வேணா வேணா, நீ கொஞ்சம் தள்ளியே நில்லு.
மாஸ்டர் மாஸ்டர் ப்ளீஸ் மாஸ்டர், எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க master. Master master please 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 please. Hello sir.
கோட்டை கழட்டு.
வெறும் கோட்டோட போனா ரோட்ல நாய் தருத்தும்னு நினைக்கிறேன். நீ என்ன நினைக்கிற?
ஆமா.
அப்ப ஷர்ட்டை கட்டு, இந்த ட்ரெஸ்ஸை போடு.
சார் சார் சாரி சார், நீங்க தான் எம்டின்னு.
இந்த ட்ரெஸ்ஸை போடுன்னு சொன்னேன். என்ன உன்னை வேலையை விட்டு தூக்கிடுவேன்னு பயந்துட்டியா? அந்த இடத்துல நீ வேற மாதிரி நடந்திருந்தா நானும் வேற மாதிரி நடந்திருப்பேன். பட் உன்னோட ட்ரீட்மெண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. I like it.
Hello Pizza Corner. Yes, okay okay okay, thank you madam. Within twenty மினிட்ஸ்ல அனுப்பிச்சிடுறேன். Thank you.
என்ன மாஸ்டர் வெள்ளையும் தெரியலையா?
டேய், வெள்ளையில நல்லா தெரியுதுடா, உள்ள எழுதுன்னு தெரிய மாட்டேங்குதுடா.
ஓ, கருப்பும் போயிடுச்சா?
டேய், அனாவசியமா வீக்னஸ் டச் பண்ணாத. பிளாக்ல நல்லா தெரியுது, ஆனா எழுதுன அட்ரஸ் தான் புரிய மாட்டேங்குது. இந்த பார், பாஞ்சாலி அந்தபுரம் அஸ்தினாபுரம்னு புராண காலத்து பேர் அட்ரஸ் கொடுத்துருக்காளே. எனக்கு தெரிஞ்சு மெட்ராஸ்ல ரங்கராஜபுரம் இருக்கு, ராயபுரம் இருக்கு, அஸ்தினாபுரம் எங்கடா இருக்கு?
மாஸ்டர், இதெல்லாம் காலேஜ் பொண்ணுங்களோட கோட் வேர்ட். கொடுங்க, நான் பாத்துக்கிறேன்.
பாத்ரா, கோடு வேர்ட்ல ஆரம்பிச்சு பேடு வேர்ட்ல முடியும். என்னது சாவித்திரி வெள்ளப்படையோட? ஐயோ சாவித்திரி, என்ன இது?
என்ன?
ரெண்டு நாள் முன்னாடி உன் புருஷனை பார்த்தேன், நல்லா தானே இருந்தாரு?
ஆமா ஆமா, நேத்து போயிட்டாரு.
எப்படி?
ஃப்ளைட்ல.
நினைச்சேன், இப்படி காசுக்கு ஆசைப்பட்டு தனியா சவுதி அரேபியாக்கு வேலைக்கு போனானே, இப்போ உன்னை இளம் விதவையாக்கிட்டு ஒரேடியா போயிட்டானே சாவித்திரி.
ஆ, என்னையா சொல்ற?
ஆமா, வெள்ளை புடவை, வெள்ளை ஜாக்கெட்டு, நெத்தியில திருநூறு. ஐயோ சாவித்திரி, இப்படி நீ புருஷன் செத்து போய் தனி மரமா இந்த கோவில் மரத்தை சுத்தி வர எதிர்பார்க்கல சாவித்திரி.
அட பாவி, என் புருஷன் நேத்து தாயா ஃபாரின் போனாரு. அவரு தீர்காயுசா இருக்கணும்னு இந்த மஞ்ச புடவை கட்டிட்டு கோயில சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கேன்.
ஃபாரினுக்கா?
இந்த மஞ்ச புடவை உனக்கு வெள்ளை புடவையா தெரியுதா? ஆ?
மஞ்ச புடவையா இது?
ஐயோ சாவித்ரி, நீஸ் கட்டியாமா அமெரிக்கார ஈராக்கு மேல விட்ட ஏவுகணை மிஸ் ஆகி உன் புருஷன் போல பிளைட் வானத்துல வெடிச்சிருச்சுமா.
ஐயோ
ஐயோ.
காப்பாத்துக்க! ஐயோ ஹெல்ப் ஹெல்ப்! ஐயோ காப்பாத்துக்க! ஹெல்ப்! அண்ணே அண்ணே, ஏன்னே இந்த நாய்ங்களான துரத்துது?
என்ன இந்த கலர்ல ட்ரெஸ் போட்டு வந்தா நாய் துரத்தாம என்னையா பண்ணும்?
ஏன் இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்ன குறை?
சர்க்கஸ் கோமாளி மாதிரி இருக்கு, முட்டாய் கலர்ல.
மிட்டாய் கலரா? ஆஹா, நான் அப்பவே நினைச்சேன், ஜவுளி கல்ல எடுக்கும் போது ஒரு மாதிரி பார்த்தான், டெய்லர் கல்ல ஒரு மாதிரி பார்த்தான், நம்ம பசங்களாம் சேர்ந்து யூனிஃபார்ம் ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்டானுங்க. ஐயோ அண்ணே, இப்ப நான் எப்படி தப்பிச்சு போறது?
எப்படி நீ கீழே இறங்குனீங்கன்னா நாய் கடிச்சிரும். ஒன்று பண்ணு, இப்படியே இந்த காம்பவுண்ட் செவுரு மேலேயே போனீங்கன்னா கோயில் செவுரு வரும். கோயில் செவுருல லெஃப்ட்ல கட் பண்ணினா பள்ளிக்கூட செவுரு வரும். பள்ளிக்கூட செவுருலயே நேராக போனீங்கன்னா ஜெயில் செவுரு வரும். அதுலயே நேராக போனீங்கன்னா பீச் வரும்.
பீச் வந்தா நல்ல டைரக்ஷன் ஆகுதே, போப்பா.
அப்படியே கடல்ல குதிச்சிரு.
High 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 high.
நாயே பயந்துடுச்சு. எப்படியோ இனிமே நம்மள நாய் துரத்தா. Tomato sauce red colour.
ஏ மிஸ்டர், வாங்க.
Yes கமிங். சொல்லுங்க சார்.
போய் சில்லி சாஸ் கொண்டா.
இதோ இருக்கே.
டேய், டொமேட்டோ சாஸ்க்கு சில்லி சாஸ்க்கு வித்தியாசம் தெரியல. இது சிவப்பா இருக்கு, தக்காளி சாஸ் பச்சையா இருக்குமே, மிளகா சாஸ் போய் கொண்டா.
அப்ப இது பச்சை இல்லையா? பச்சையா இருந்தா மிளகா சாஸ், சிவப்பா இருந்தா தக்காளி சாஸ்ன்னு எனக்கு தெரியும். ஆனா பச்சை எது சிவப்பு எதுன்னு தெரியலையே. முதல் தடவை நக்கி பார்த்ததுக்கே நாக்கு கிழிஞ்சிடுச்சு. வேற வழியே இல்லை, நக்கி தான் பார்க்கணும். மிளகா சாஸ் வேற கேட்டு தொலைச்சிட்டான். சில்லி சாஸ் பச்சை கலர் வரட்ட.
டேய், இங்க வா.
என்ன சார் கூப்பிட்டு அடிக்கிறீங்க?
எங்களெல்லாம் இழிச்சவன் நினைச்சியா? விரல விட்டு நக்கி நக்கி எச்சில் பண்ணி கொடுப்ப, அதை நாங்க திங்கணுமா?
பார்த்துட்டீங்களா சார்? அது வந்து எனக்கு டொமேட்டோ சாஸ் எது சில்லி சாஸ் எதுன்னு தெரியல சார்.
என்ன தெரியுதா? டேபிள தெரியுதா?
தெரியுதே, நல்லா தெரியுது.
பிளேட்ட தெரியுதா? பாட்டில தெரியுதா?
தெரியுது.
இதுல எது சில்லி சாஸ், எது டொமேட்டோ சாஸ்?
அதான் சார் தெரியல.
சும்மா பார்த்தாலே தெரியுமேடா.
சார் உங்களுக்கு பார்த்தா தெரியும் சார், எனக்கு நக்கி பார்த்தா தான் சார் தெரியும்.
எனக்கு தெரியுமுடா. அன்னைக்கு பச்சை சேலையை விட்டுட்டு சிவப்பு சேலையை குட்டியாந்திய அன்னைக்கே தெரியும் உன் கண்ணுல கோளாறுன்னு.
சார் என் கண்ணில் கோளாறுனா நான் மட்டும் தான் பாதிக்கப்படுறேன்.
நானும் தாண்டா பாதிக்கப்பட்டேன்.
எப்படி?
அன்னைக்கு ஓடி போனேன் பொண்டாட்டி இன்னைக்கு வரைக்கும் திரும்பி வரல.
ஆ.
இப்ப காட்டுறேன்.